Hi friends and family, எல்லோரும் எங்களோட சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கிராண்ட் ஓப்பனிங்காக தான் நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். என்னோடய சிஸ்டர்லாவோட ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஒரு டெய்லரிங் இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி அவங்களோட நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. ஆமாம், ஜான் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சூப்பரான ஒரு டெய்லரிங் ஷாப்பை நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் ஆசை அவங்களுக்கு நிறைவேறிடுச்சு. அவங்களோட ஒர்க்கு பிஸ்னஸ் எல்லாமே பக்காவாக டெவலப் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தயவு செஞ்சு விஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு சூப்பரான ஒரு பட்டில் ஒரு பேக் ஒன்று தைக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். வாங்க shop opening இல் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு மூணு டெய்லர் அங்கே இருந்ததுனால மூணு பக்கத்துலேயும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொருத்தர் தைச்சோம். ஃபஸ்ட்டு வந்து ஓனர் தைச்சிட்டாங்க. செகண்ட் வந்து எங்கள் அமுதம்மா, ஓனரோட அத்தை, அவங்களும் வந்து இன்னொரு பக்கம் தைச்சிட்டாங்க. செகண்ட் வே முடிஞ்சுது. இப்போ லாஸ்ட்டாக தேர்டு வே நான் களத்தில் இறங்குறேன். நானும் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். யூஸ்வலாக பவர் மிஷினில் தைச்சி தைச்சி என்னால் பெடல் பண்ண முடியல. போட்டு அமுத்து அமுத்துன்னு அமுத்தி பெடல் பண்ணினேன். ஃபைனலி நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு பேகை ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி லைஃப் முழுசும் அவங்க இந்த மிஷினுக்கு ஓய்வு கொடுக்காம நல்லா தைச்சிட்டே இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், இன்னும் நாலு பேர்த்துக்கு இந்த தையல் கலையை சொல்லித் தரணுங்கிறது என்னோடய விஷ். என்னோடய விஷ் மாதிரி உங்கள் எல்லாத்தோட விஷும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான பேக் ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்து நம்ம கட கட கடன்னு ஸ்வீட்டை சாப்பிட்லாம். இருங்க, என்னன்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு கேமரா எடுத்து பழகிட்டு வேற க்ளோஸ்அப்கே வருது. ம்
எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
அத்தையோட ஷாப்புக்கு மார்க்கெட்டிங் பண்ண போறோம்.
கீழே வச்சுட்டு அந்த கவர்
காபி.
அந்த அத்தைக்கு பேபி யாராவது வந்தாங்கன்னா கொடுங்க.
எங்க shop opening க்கு எல்லாத்துக்கும் thanks, வந்ததுக்கு thanks.
ம் ஓப்பனிங்க்கு வந்த எல்லாருக்கும் நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் shop opening க்கு வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது blouse, aari blouse, embroidery, machine embroidery எது வேணும்னாலும் இங்கே ஆஃப்லைன் ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலுமே எங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கமெண்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான ப்ளவுஸ் லோ ரேட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
பாய்.
மறக்க
Yaso Selva டைம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.